அர்ரஹ்மான் பவுண்டேஷன் டிரஸ்ட் சார்பில் சர்வ சமய இஃப்தார் நிகழ்ச்சி நெல்லை சந்திப்பு ராஜ்மஹால் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. அர்ரஹ்மான் பவுண்டேஷன் டிரஸ்டின் தலைவர் டாக்டர் முகமது இப்ராஹிம் தலைமை தாங்கி அர்ரஹ்மான் பவுண்டேஷன் டிரஸ்ட் ஆற்றி வரும் நற்பணிகள் குறித்து விளக்கம் அளித்தார். ரமலானில் நோக்கம் குறித்து டவுன் வீணாமானா பள்ளிவாசல் தலைமை இமாம் ஜமால் முகமது ஹுசைன் மற்றும் ஐயாவழி பாலமுருகன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். சிறப்பு விருந்தினர்களாக இன்ஜினியர் சையத் அகமது, ஜமால் முகமது ஈசா, ஐ ஃபவுண்டேஷன் தலைமை கண் மருத்துவர் ஃபைசல், மண்டல மேலாளர் உலகநாதன், டைமண்ட் காதர் முஹைதீன், தச்சை மண்டல சேர்மன் ரேவதி பிரபு, டாக்டர் இளங்கோ, பேராசிரியர் சையத் அப்பாஸ், சீதாபதி பஸ் கம்பெனி அதிபர் ஜானகிராம் அந்தோணி, பேட்டை முஸ்தபா, சேவியர் கல்லூரி பேராசிரியர் சகாயம், திமுக பிரமுகர் மைக்கேல் ராஜேஷ், தேமுதிக மாவட்ட பொறுப்பாளர் ஜெயச்சந்திரன், டாக்டர் ஜெய்னப் நேசம் அனிபா, சாந்தி நகர் ரஹ்மத் நகர் பள்ளிவாசல் நிர்வாகிகள் சுல்தான் கசாலி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அர்ரஹ்மான் பவுண்டேஷன் டிரஸ்டின் நிர்வாகிகள் ஜபருல்லா, ஃபசுல் ரஹ்மான், முகமது அலி, பீர் முகமது, முத்துவாப்பா, பிலால் ஷேக், முகமது ஷாஜகான், முகமது ஆதம், அன்சாரி, சபீக் ஆகியோர் செய்திருந்தனர்.
أصحابه أجمعين والحمد لله رب العالمين. الله الرحمن الرحيم. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني. யா அல்லாஹ், உனக்காக நான் நோன்பு நோற்றேன், உன்னையே நான் நம்பினேன், உன் ஆகாரத்திலே என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஏன்னா உள்ள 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 போட்டுமா?
எதுக்கு வீடியோ எடுக்கிறோம்?
இப்ப நாமெல்லாம் மதங்களை கடந்து இந்த சபையிலே அமர்ந்திருக்கின்றோம். கிராமத்தில் வாழக்கூடிய எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் யானையை குளிப்பாட்டுவது, யானைக்கு உணவை கொடுப்பது, இது போன்ற காரியங்களை செய்து வருகிறார்கள். இந்த கால